வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது அதனை சரியாக பயன்படுத்திக்கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் முருகன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிரடி மாற்றம் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, இன்று இந்த நாளில் உனக்கான உதவியோடு இன்று இரவுக்குள் ஒருவர் உன்னை தேடி வரப்போகின்றார். அவர் ஒரு ஆண் என்பதனையும் அப்பன் உனக்கு தெளிவாகச் சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உதவிகளும் எப்பொழுதாவது தான் தேடி வரும். அப்படி அது தேடி வரும் பொழுது அதனை நீ சரியாக பெற்றுக்கொள்கிறாய் என்றால் இந்த வாழ்க்கையில் வேறு யாராலும் உன்னை அத்தனை சுலபமாக அசைத்துவிட முடியாது. உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் மேலும் மேலும் உன்னோடு இருந்து உனக்கான நன்மைகளை உனக்கு நிறைவாக பெற்று கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் நீ எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ்கிறாயோ அப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நன்மைகளை அள்ளி கொடுக்கும். நான் துன்பப்பட்டேன், வேதனைப்பட்டேன் என்று சொல்வதை விட இதையெல்லாம் கடந்து வந்து விட்டேன் என்று சொல்லும் பொழுது அதிலிருந்து கிடைக்கின்ற ஒரு மகிழ்ச்சியை நாம் அளவிட்டு விட முடியாது. அதனால் என்ன நடந்தாலும் சரி, வாழ்க்கையில் என்ன விஷயமாக இருந்தாலும் சரி, மனதில் தெளிவோடு எதையும் எதிர்கொள்ள நீ துணிந்து நில். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முருகா முருகா என்று அழைக்கின்ற என் பிள்ளை, எப்பொழுதும் முருகன் உனக்கு நல்லதைத்தான் நடத்துவார் என்பதனை நீ தெளிவில் வைத்திருப்பது உண்மை என்றால், இன்று உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த உதவி உன்னால் காலத்திற்கும் மறக்க முடியாத ஒரு உதவியாக இருக்கும். என் பிள்ளையே, நம்மை தேடி வருகின்றவர்கள் யார், நமக்கு உதவி செய்கின்றவர்கள் யார் என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அது தெரிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டு யாரும் நமக்கு எதுவும் செய்யவில்லையே என்று ஒரு பொழுதும் சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கக்கூடாது. வாழ்க்கை எப்பொழுதும் சட்டென்று நமக்கு எதையும் கொடுத்து விடுவதில்லை. அது கொடுக்கும் பொழுது அதை பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். மனதளவிலும் உடல் அளவிலும் எப்பொழுதும் தெய்வத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன்னை எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் காப்பாற்றும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். உனக்காக என்றும் என்றென்றும் அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருக்கின்ற உன் அப்பன் இனியும் இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையே, இன்று மாலை சங்கடகர சதுர்த்தி நாள். உன்னுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் வெளியே எடுத்து உனக்கான நன்மைகளை செய்து கொடுக்க விநாயக பெருமான் உன்னை தேடி வருகின்றார். என் குழந்தையே, அத்தனை சுலபமான விஷயங்கள் அல்ல, அத்தனை எளிதாக நடக்கக்கூடிய காரியம் அல்ல. ஒரு தெய்வத்திடமிருந்து இன்று உனக்கு நல்லது நடக்கப் போகிறது, இவரின் உதவி இன்று உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்று விநாயக பெருமானை மனதார நினைத்து அவரின் அன்பை பெற நீ மனதார எண்ணிக்கொள். ஓம் கம் கணபதையே நமக என்று இன்று நீ சொல்லிக்கொண்டே இரு. இன்னல்களும் துன்பங்களும் தானாகவே உன்னை விட்டு விலகிவிடும். எந்த ஒரு காரியத்தை நீ செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு செயலை இன்று நீ தொடங்குவதாக இருந்தாலும் அப்பன் விநாயக பெருமானினுடைய அருள் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் அந்த செயல் உனக்கு வெற்றியை கொடுக்காமல் போகாது. எந்த நிலையிலும் எதையுமே பாதியில் நிறுத்தி விடாமல் அதனை தொடரும் பொழுதுதான் உனக்கான நம்பிக்கை நிச்சயமாக உனக்கு நிறைவாக கிடைக்கும். எந்த நொடியிலும் இந்த மாற்றங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அந்த நேரம் அதை பெறுவதற்கு யார் தயாராக இருக்கின்றார்களோ, அந்த நேரம் யார் இது நமக்கானது என்று நினைக்கிறார்களோ அவர்கள் வெற்றியை பெறுவார்கள். வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவர்கள் வேடிக்கையை மட்டும்தான் காலம் முழுவதும் பார்த்து கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். எதிர்பாராத திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உனக்காக நான் இருந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். மனது எதையுமே ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக கொடுக்கும். எந்த நிலையிலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையை உன்னால் மாற்றிவிட முடியும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கைக்கு அத்தனை விஷயங்களையும் உன்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியும். தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கை உனக்கு எப்பொழுதும் நிறைவாக இருக்கும் பொழுது அது உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மீட்டெடுக்கும். அப்பன் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அதை வேண்டுமானால் என் குழந்தை இன்று நீ செய்து பார். சங்கடகர சதுர்த்தி நேரத்தில் நீ விநாயக பெருமான் கோயிலுக்கு சென்று அவரின் முன்னால் நிற்கும் பொழுது உன் கையில் ஒரு தேங்காயை வைத்துக்கொள். அந்த தேங்காயை அவர் முன்னால் வைத்து வணங்கிவிட்டு அதனை எடுத்து அங்கேயே உன்னுடைய தலையை வலதுபுறமும் இடதுபுறமுமாக சேர்த்து மொத்தம் 9 முறை சுற்றிக்கொள். வெளியே வந்து வெளிப்புற வாசலில் அந்த தேங்காயை நீ உடைத்துவிடு. அதாவது எந்த பிரச்சனை உனக்கு தீர வேண்டும் என்று நினைக்கிறாயோ, ஒருவேளை உனக்கு கடன் பிரச்சனை இருக்கிறது என்றால் அந்த பிரச்சனை தீர்ந்து விட்டது, எனக்கு துன்பங்கள் இல்லாத நிலை உருவாகிவிட்டது என்று நினைத்து கொண்டு இந்த தேங்காயை தலையை சுற்றி கோயிலின் வெளிப்புற வாசலில் வந்து அதனை உடைத்துவிடு. அப்படி நீ உடைத்த கையோடு உன்னுடைய இல்லத்திற்கு வந்து முதலாவதாக உன்னிடம் எத்தனை ரூபாய் இருக்கின்றதோ அதில் ஒரு ரூபாய் அல்லது ஒரு 10 ரூபாயையாவது எடுத்து அதனை தனியாக வைத்துவிடு. இது அந்த கடனை நீ அடைப்பதற்கான முதலாவது பணம் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, இது என்ன நடக்கும், இது உனக்கு என்ன பலன்களை கொடுக்கும் தெரியுமா?
இந்த பணம் முதலாவதாக நீ எடுத்து வைக்கின்ற இந்த பணம் இப்படியே மேலும் மேலும் உன் கைகளில் இருக்கின்ற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீ இதனுள் சேர்த்து வைத்து கொண்டே வரும் பொழுது உன்னுடைய கடன்கள் அடைவதற்கான ஒரு சாத்திய கூறு உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும். 10 ரூபாய் சேர்ப்பதும் சேமிப்புதான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் கந்தன் சொல்வது என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரியும். அதனால் முதலில் சேமிப்பை தொடங்கு. அதுவும் சங்கடகர சதுர்த்தி நாளில் அதை செய்யும் பொழுது விநாயக பெருமான் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் விரைவாக உனக்கு தீர்த்து கொடுத்து விடுவார் என்பதனை மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.